ஹாய் கைஸ் வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுடே நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா விஎஸ்டி டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கால் சப்ஸ்கிரைப் பட்டை கிளிக் பண்ணி சஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை க்ளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்தீங்கன்னா விஎஸ்டி சக்தி எம்டி டூ செவன் ஜீரோ இந்த டிராக்டரோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி இருபது மாடல் ஹெச்பி பவர்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஹெச்பி பவர் கொண்டுள்ள டிராக்டர் இந்த டிராக்டர் எவ்வளோ மணி நேரம் ஓடிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ந தொள்ளாயிரம் மணி நேரம் மட்டுமே ஓடிருக்கு இந்த டிராக்டரோட ஓனர்னு பார்த்திங்கன்னா இது வந்து சிங்கிள் ஓனர் வண்டி தான் இந்த டிராக்டரோட ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக உள்ளது இந்த ட்ராக்டர் வந்து ஃபுல் ஃபுல் சர்வீஸ் வந்து பண்ணியிருக்கு டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்திங்கனா ஒரு எண்பது டு எண்பத்தஞ்சு சதவீதம் வந்து நல்ல கண்டிஷனில் வந்து ரன் ஆகிட்டுருக்கு இந்த ட்ராக்டர் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பன்ருட்டியில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு இந்த டிராக்டரோட பிரைஸுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் இந்த பிரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபில் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டே டீட்டெயில் பின் பண்ணியிருக்கேன் மறக்காமல் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் டெய்லர் ரோட்டை வேட்டர் இருந்தால் நம்ம சேனலில் மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்